Palani சாலை ஓரத்தில் நடந்து சென்ற மூதாட்டி மீது லாரி மோதியதில் மூதாட்டி பலி. இதில் வாகன ஓட்டுநரை கைது செய்யக்கோரி உறவினர்கள் அரசு மருத்துவமனையில் உடலை வாங்க மறுத்து போராட்டம். திருப்பூர் மாவட்டம் கொளத்துப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் பழனிசாமி. இவருடைய மனைவி கன்னியம்மாள். இவர் நேற்று மதியம் திண்டுக்கல் மாவட்ட எல்லை பகுதியான நல்லெண்ண கவுண்டர் புதூர் அருகே சாலையோரத்தில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது பின்னால் வந்த டிப்பர் லாரி கன்னியம்மாள் மீது மோதியதில் சம்பவ இடத்திலேயே அவர் உடல் நசுங்கி பலியானார். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் கன்னியம்மாளின் உடலை கைப்பற்றினர். தொடர்ந்து பழனி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் பிரேத பரிசோதனை நடைபெற்றது. முன்னதாக நேற்று மதியம் விபத்து நடந்த நிலையில் இதுவரை வாகனத்தின் ஓட்டுநர் மீதும் உரிமையாளர் மீதும் இதுவரை வழக்கு பதிவு செய்யவில்லை. மேலும் எந்த நடவடிக்கையும் காவல்துறை எடுக்கவில்லை என கூறி கன்னியம்மாளின் உடலை வாங்க மாட்டோம் என அவரின் உறவினர்கள் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அங்கு வந்த சார்பு ஆய்வாளர் கிருஷ்ணசாமி முதல் தகவல் அறிக்கை பதியப்பட்டுள்ளது மற்றும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதை தொடர்ந்து கன்னியம்மாளின் உடலை உறவினர்கள் பெற்று சென்றனர். மேலும் இந்த சம்பவம் அரசு மருத்துவமனை பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
சார், நேற்று வந்து வண்டி ஆக்சிடென்ட் ஆச்சுங்க அம்மாவுக்கு. இப்போ வரைக்கும் பாடி கொண்டாந்து போட்டாங்க. இப்போ வரைக்கும் வண்டி ஓனர் மேலேயோ டிரைவர் மேலேயோ இன்னும் எஃப்ஐஆர் எடுக்கலை. வண்டி இன்னும் ஸ்டேஷன் வரல. இப்போ வரைக்கும் கொண்டாந்து எந்த எந்த ரிப்போ இதுவும் வரல. பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சு, ரிப்போர்ட் வாங்கணும்னு கையெழுத்து போட சொல்கிறாங்க. கையெழுத்து போடல, நாங்கள் பாடியை வாங்கலை. பாடி அங்கேயே இருக்கட்டும். எங்களுக்கு அந்த வண்டி வண்டி ஓனர் வரணும், ரிப்போர்ட்டு எஃப்ஐஆர் ரிப்போர்ட் வரணும். ரிப்போர்ட் வரும் மட்டும் நாங்கள் பாடி வாங்குறதா இல்லை. பாடி இங்கே தாங்க இருக்குது.
உங்கள் பேர் என்ன?
பேர் கார்த்திங்க.